Indian cricket team இப்போ வரைக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பீக் லெவலில் இருக்குது. எந்த ஊருக்கு போனாலும் அடிச்சு விரட்டுற லெவலுக்கு ஒட்டுமொத்த வீரர்களையுமே வந்து அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம பயலுக அப்படின்னு சொல்கிற மாதிரி சூப்பரான சம்பவங்கள்லாம் நிறையா பண்ணிட்டு இருந்துகிட்டு இருக்கிற இந்த நிலைமையில ஒரு ரெண்டு பிளேயர்களோட பங்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்காக இருக்கும். அதில் வந்து Rohit Sharma அப்புறம் Virat Kohli கடந்த டிகேடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து ஒட்டுமொத்த அனுபவத்தையும் சேர்த்து வச்சு இந்தியன் கிரிக்கெட் டீமை தூக்கி வச்சு நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எஸ், அப்சல்யூட்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இவங்க ரெண்டு பேரோட பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்க போகும்போது அடுத்த ஜென்ரேஷனுக்கான பிளேயர் யாரு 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 அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கேள்வி போய்கிட்டு இருக்குது. ஸ்டாட்ஸ் வைஸாக பார்த்தோம்னா ஒட்டுமொத்த ஆல் த்ரீ ஃபார்மேட்லையுமே விளாட்றது ஒரே ஒரு மனுஷன் தான், Shubman Gill. மற்றவங்களும் விளாட்றாங்க. Rishabh Pant விளாட்றாரு, பட் Rishabh Pant ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கேஎல் ராகுல் விளாட்றாரு ரொம்ப வருஷமா. அவருமே வந்து ஃபார்ம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படி போகுது, அப்புறம் ரிட்டன் வராரு, உள்ள டீமுக்குள்ள வெளியே போறார், உள்ள வரார் அப்படின்ற மாதிரி இருக்க போகும்போது இப்போ அடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பத்தாண்டு காலமாக வந்து Virat Kohli யோட ஆதிக்கம் இருந்தது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிக வீரராக குவித்த பட்டியலில், அதாவது ஒட்டுமொத்தமாக மோஸ்ட் ரன்ஸ் அப்படின்ற ஒரு வரிசையில் வந்து நம்ம Rishabh Pant அப்படிலாம் இருக்காங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே ஒரு வீரர் தான் நம்ம Shubman Gill இருக்கிறாரு. கிட்டத்தட்ட மூணாயிரக்கும் மேல ரன்களை வந்து குவிச்சிருக்காரு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்துல இருந்து ஒட்டுமொத்தமாக சேர்த்து நான் சொல்றேன். முக்கியமாக அவர் தான் வந்து இப்போ அடுத்து இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வருங்காலமாக வந்து மாறிட்டு இருக்காரு. கன்சிஸ்டன்சி அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவர்கிட்ட கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஒரு பக்காவான சூப்பரான ஒரு பிளேயராக வந்து அடுத்த ஜென்ரேஷன் தூக்கி வச்சு கொண்டாடுற லெவலுக்கு அவரும் வருவார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்ஸ் வைஸாகவே பார்ப்போமே, கிட்டத்தட்ட வந்து இப்போ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு இன்னிங்ஸில் Rohit Sharma ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு ரன் அடிச்சிருக்காப்ல. நூற்றி நாற்பத்தொம்பது இன்னிங்ஸில் Virat Kohli ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொரு ரன்கள் அடிச்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு இன்னிங்ஸில் அடுத்து Shubman Gill தான் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி ஒரு ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேற யாருமே கிட்டத்தட்ட நாலாயிரம் ரன்கள் மேலே தொட்டதே கிடையாதுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டை வச்சிருக்காப்ல மனுஷன். Yes, absolutely form is temporary, class is பெர்மனன்ட்னு சொல்கிற மாதிரி கடந்த முறை மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து சீரீஸில் அடுத்து இப்போ அடுத்து பங்களாதேஷ் சீரீஸ்லையுமே வந்து தரமான ஒரு நூறு அடிச்சு நான் இன்னும் இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமான ஒரு சம்பவம் வேற பண்ணியிருக்காரு. பார்க்கலாம், இவருக்கு அடுத்தடுத்த போட்டிகள் நிறைய இருக்குது. பட் இவர் இவரோட இடத்த வந்து யார் அடுத்து பிடிக்க போறாங்க, இல்லை இவர் தான் அவரோட அவருக்கே போட்டியா அப்படின்ற மாதிரியுமே வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதை பொறுத்து தான் பார்க்கணும்.